Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம அப்பள குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சு அப்பளம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் நல்லா காயவும் இந்த அப்பளத்துகளை பொரிச்சு எடுத்துக்கிறலாம். நான் இன்றைக்கி வட்டப்பளம் எடுத்திருக்கேன். இப்போ அப்பளத்தை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறலாம். இதே போல் மோதிர அப்பளம்னு ஒன்று இருக்கும், அதில் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த கலர் கலராக வ அப்பளம் இருக்கும், அந்த அப்பளத்துலலாம் வந்து செஞ்சால் வந்து கரைஞ்சிரும். இது மாதிரி எல்லா அப்பளத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம அப்பளம் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த எண்ணெயை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த எண்ணெய் கூடவே நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம். ஒரு ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம். இந்த அப்பள குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்பளம் பொரிக்கிறதுக்கு வந்து சன்ஃப்ளவர் தான் ஊற்றிருந்தேன். இப்போ அதுக்கு பிறகு நான் நல்லெண்ணெய் வந்து ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறலாம். இப்போ இது மூணும் நல்லா பொரிஞ்சு வெடித்து வரட்டும். இப்போ கடுகு, சீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பூண்டு வந்து இந்த மாதிரி தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசு முழுசாக சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை லேசாக கலந்து விட்ட பிறகு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இந்த அப்பள குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போது இந்த வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு சின்ன தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நம்ம உப்பு சேர்க்கும்போது தக்காளி வந்து நல்லா வேகமாக வெந்து வந்துடணும். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வந்து குழைவாக வந்து வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கு எப்படியும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போது தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம குழம்புத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். குழம்புத்தூள் இல்லைன்னா சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறலாம். கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் வதங்கவும் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். லைட்டாக இந்த மாதிரி வதங்கவும் அடிப்பிடிச்சிடக்கூடாது. லைட்டாக வதங்கவுமே நம்ம வந்து இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம கொதித்த பிறகு நம்ம புளி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நான் வந்து இப்போ புளி எடுத்து வந்திருக்கேன். புளியோட புளிப்புத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து புளி சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம புளி தண்ணியும் இதில் வந்து நல்லா வடித்து சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த சமயத்தில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கிறலாம். உப்பு பத்தலைன்னா நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறலாம். எனக்கு வந்து உப்பு பத்தலை. நம்ம அப்போ வந்து தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருந்தோம். அதனால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து புளித்தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது இன்னுமே சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு தேங்காய் பால் சேர்க்காமலும் செய்யலாம். தேங்காய் பால் சேர்த்தா கூடுதல் சுவையாக இருக்கும்.
தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடணும். இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுதான் இந்த குழம்புக்கு வந்து பதம். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக அந்த மாதிரி வெல்லம் எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதுனால குழம்பு வந்து இனிப்பு தன்மையாலாம் இருக்காது. குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு நம்ம இப்போ இந்த பொரித்து வச்சுருக்கிற அப்பளத்தை உடச்சி, ஒரு அப்பளத்தை நாலாக உடச்சி இந்த குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அப்பளம் சேர்த்துட்டு உடனே நல்லா கலந்து விட்டுறாம இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்பளம் சேர்த்துட்டு உடனே வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். அடுப்பு வந்து நம்ம அப்பளம் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது மேலேயே லைட்டாக மட்டும் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சாப்பாடுக்கு வந்து இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக அப்பள குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாதம், அப்பள குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல், ரெண்டு பீஸ் மாம்பழம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.